இந்தா. இதுக்கா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து எடுத்தோம். ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா இப்படி ஆக்கி விட்டுறீங்க. ம், அதுக்கு எதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக பார்த்து எடுக்கணும்? பேசாமல் அழுகுனதே வாங்கிக்கலாம்ல. கரெக்டாக இல்லையா? சொல்லு, கரெக்டாக இல்லையா? இது இங்கிலீஷில் என்ன பேர்? இது இங்கிலீஷில் என்ன பேர் தெரியாதா? இல்லை, பிரிஞ்சால். பிரிஞ்சால் ஹிந்தியோ? இது என்னது? Egg plant. இது என்ன பேர் அப்போ? இதுவும் எக் பிளான்ட்டு தான். இதை சாப்பிட்டா குள்ளமாக இருக்கிறவங்க சாப்பிடணும். இது வளர்ந்து ஹைட்டாக இருப்பாங்கல்ல, அவங்க சாப்பிட்றது இது. புரியுதா? இது கேரட். இதெல்லாம் சாப்பிடக்கூடாது ஆக்சுவலாக. இன்னும் இருக்குல்ல, இதெல்லாம் பாக்டீரியா வந்துடுச்சு. இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஆனால் வேறு வழி இல்லை, நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். எல்லாம் ஒன்று ஒன்றா கட் பண்ணுவோமா? சாம்பார் சாதம். ஒரு கப்பு பருப்பெடுத்து ஒரு துண்டு காயமும் மஞ்சள் பொடியும் போட்டு வேக வைக்க சொல்லி பார்ப்போம். ஒரு கேரட்டு போதுமே, ரெண்டு கேரட் எதுக்கு? கேரட்டுக்கு குழம்பாய்க்கிறோம். ஆனால் உள்ள ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குல்ல, அதுதான் மேஜிக். அவ்வளோ கெமிக்கல். இங்கே பாரு, வெளியில தான் தோலை சுருங்கும், உள்ள ஃப்ரெஷ்ஷு. எங்கள் காலத்தில் இப்படி இருக்குது, உங்கள் காலத்தில் என்னென்ன கொடுமையெல்லாம் செய்ய போகிறாங்களோ. 2025லேயே காய்கறிகள் வந்து வெளியில் வாடுது, உள்ளே ஒரு புழு கூட இல்லை. நீங்கள்லாம் எங்களை மாரி வளர்ந்து பெரிய ஆளாகும்போது 2050, 2050ல் ஒரு புழு கூட இல்லை. நாங்கள் சின்னதில் இப்படி கத்தரிக்காய் வெட்டச்சில புழு வரும். நாங்கள் ஒரு ஈக்கல் எடுத்து எடுத்து வெளியே போட்டு விளையாடுவோம், ஐயோ புழுன்ட்டு. அப்புறம் சோத்தில் இது கிடந்துன்னா எடுத்து சாப்பிட மாட்டோம், ஏன்னா புழும்போம். இப்போது சாப்பாட்டில் நாங்கள் புழுவை தேடிட்டு இருக்கோம், இதில் வராதா, இதில் புழு இருந்தால் நல்லதும்பாங்களாம்.
இது என்ன வித்தியாசமாக இருக்குதா? இது ஏன் இப்படி வித்தியாசமாக நல்ல கலராக இருக்குன்னா, கெமிக்கல் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருப்போம். எப்படி கெமிக்கல் ஜாஸ்தியாக போட்டிருப்போம். இவ்வளவு கத்திரிக்காய் போடக்கூடாது. சரி, இருந்தாலும் போடுவோம், நல்லதுதான். இங்க பாரு, இப்படி ஒரு கத்திரிக்காய் நான் நாட்டில் பார்த்தது இல்லடி. ஒரு வித்து வித்து ஒன்றுமே இல்லை, பள பள பளன்னுக்கிட்டு. நம்ம ஊரில் உள்ள கத்திரிக்காய் போட்ட உடனே கறக்கும். இங்கே பாரு, கறக்கவே இல்லை பாரு. சூப்பர் கத்திரிக்காய். இனிமேல் வாங்கக்கூடாது, கெமிக்கல் அவ்வளோ. புரியுதா? தக்காளியாவது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அன்னைக்கு வாங்கினதை விட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாங்கும்போது லைட்டாக பிதுங்குச்சு. இங்க பாரு, பிதுங்கவே இல்லை. இந்த மாங்காய் மாதிரி இருக்குது, கறக்கு கறக்கு கறக்குன்னு இருக்குது. இங்க பாரு, ஒருவேளை 2 நாள் வெளியே எடுத்து வைக்கணும் உங்களுக்கு கத்திரிக்காய் இந்த இதெல்லாம். பாரு, கறுக்கு கறுக்குன்னு இருக்குடி. டேங்கப்பா, சத்தம் கேட்குதா? ஃப்ரெஷ்ஷு. செடியிலேருந்து பறித்து எப்படியும் ஒரு 10 நாளைக்கு மேலே இருக்கும். அவன் கடையில் வச்சு ஒரு 5 நாள் இருக்கும். அது நம்ம வீட்டில் வாங்கி வச்சே ஒரு 3 நாள் ஆகும். ஆனப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பரவாயில்லையே.
அப்பா, பண்டுவெல்லாம் எங்க?
என்ன? எந்த பண்டம்?
பார்சல்.
பார்சலா? எந்த பார்சலு? யார்கிட்ட சொன்ன பார்சலு? பண்டத்துக்கு மட்டும்தான் அப்பா வேணும், மிச்சம் எதுக்கும் அப்பா வேண்டாம். சாப்பிட்ற பொருளுக்கு மட்டும் ஓடி வருவா. அப்பா எனக்கு பண்டம் எங்க? பண்டம் வாங்கி கொடுத்த பிறகு அவ்வளோதான், தரமாட்டான். நம்ம கொடுக்க பொருளை நமக்கே தரமாட்டான் உன் தங்கச்சி. பார்த்துக்க. நான் சமையல் பண்ணதை பார்த்துட்டு எங்கள் அம்மா ஊருக்கு வச்சுல என்கிட்ட கேட்டது, நீ எங்கள் சமையல்காரனாட்டா வேலை பார்த்தா நல்லா சமைக்கிறியேன்ட்டு. நான் என்னத்தை சொல்லு? புரியுதா? இந்த ஆனியன் வந்து இந்தியாவில் உள்ளதான். இது இந்தியா ஆனியன், நல்லா இருக்கு. இது வந்து பூண்டு, சைனா பூண்டு. இப்போ நம்ம சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா பலவித கண்ட்ரியில் இருக்குது. அதாவது இங்கே வேறு, இது இந்தியாவில் உள்ள ஆனியன், சரியா? இதுவும் இந்தியாவில் உள்ள Green chilli. இதில் ரெண்டு விதமாக இருக்குது கத்தரிக்காய். ஒன்று வந்து கத்தாரில் விளைஞ்சது, இந்த ஃப்ரெஷ்ஷாக இருந்தது கத்தாரில் உள்ளது. இந்த மாதிரி இது வந்து எகிப்தில் உள்ளது. அந்த கொஞ்சம் நீட்டமாக இருக்கும்ல, நெட்டையாக இருக்குது, இதெல்லாம் எகிப்தில் உள்ளது. இந்த கேரட்டு பார்த்தீங்கன்னா சைனா கேரட். இந்த கத்தரிக்காய் பார்த்தீங்கன்னா ஓமன் தக்காளி, ஓமனில் உள்ள தக்காளி. அப்போது இது வந்து சைனா பூண்டு. சைனா பூண்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டே இருக்காது, ஆனால் பேருக்கு பூண்டுன்னு போடணும். இப்போ இது பேர் என்னென்னா சாம்பார் சாதம். அதாவது நம்ம ஒரு வேறு பேர் வச்சோம்னா சாம்பார் சாதம்னா என்னது, எல்லா வெஜிடபிளும் மிக்ஸ் ஆனது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரியோடைய வெஜிடபிளும் மிக்ஸ் ஆகிருக்குது. இதுதான் ஒரிஜினல் சாம்பார் சாதம் ஆக்சுவலாக, புரியுதா? இப்போ நம்ம ஊர்லெல்லாம் நார்வேல உள்ளதான் எல்லாம் அந்த ஏரியாவில் உள்ள மட்டும்தான் விளையும். அங்கே உள்ளதையே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா அது சாம்பார் சாதம் வராது. இதுதான் ஒரிஜினல் சாம்பார் சாதம், புரியுதா? ஆனால் அந்த பச்சை மிளகாயெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்கும். நம்ம ஊர்லலாம் எவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு பச்சை மிளகா போட்டாலே நல்லா காரமாக இருக்கும். இது பாகிஸ்தானி, இது பாகிஸ்தானில் உள்ள பச்சை மிளகு. இந்தியான்னு போடுவான், ஆனால் பாகிஸ்தான் இங்கே அங்கே தான் இப்படி இருக்கும், காரமே இருக்காது. சும்மா வெறும் சாப்பாடையும் ஒரு பருப்பு குழம்பும் சாப்பிட்டுட்டு இதோ பச்சையாக கடிப்பானுங்க, புரியுதா? இப்போ நம்ம சாப்பிட்றதெல்லாம் ஆரோக்கியமான ஃபுட்டா? இதெல்லாம் ஹைஜீனிக்கா? ஹைஜீனிக்கா சொல்லு, ஹைஜீனிக்கா?
இல்லை.
இதெல்லாம் ஜங்க் ஃபுட்டா அல்லது ஹைஜீனிக் ஃபுட்டா?
தெரியாது.
இதெல்லாம் ஹைஜீனிக் ஃபுட்டு, ஆனால் கெமிக்கல் தான். பாயில் பண்ணி சாப்பிட்டு ஒரு நம்பிக்கையோடு சாப்பிட்றோம் உயிர் வாழறதுக்காக. இப்போ இந்த சாம்பார் சாதம் எப்படியும் ஒரு 2 நாள் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் நாளைக்கு சாப்பிட மாட்டீங்க, இன்றைக்கே சாப்பிட்டுக்கிட்டு சிக்கனை காணையிலன்னு கேட்பீங்க. சாம்பார் சாதத்தில் சிக்கனாக போட்டு தர முடியும்? எப்படியும் உன் தங்கச்சி சிக்கன் இல்லை லெக் பீஸை காணோன்னு தேடுவா பேர். உனக்கு பிடிக்குமா சாம்பார் சாதம்?
ம்.
பிடிக்குமா?
கொஞ்சமாக பிடிக்கும்.
அதானே பார்த்தேன். அப்போ மிச்சம் பிடிக்க என்ன பண்ணணும்? பசியோடு இருக்கணும். ஸ்நாக்ஸு கள்ள பண்டங்களை திங்காமல் பசியோடு இருந்தால் கண்டிப்பாக நல்ல சாப்பாடு இறங்கும். இதெல்லாம் நம்ம ஊரில் முன்னாடி இந்த கோயிலில் மட்டும்தான் வைப்பாங்க, புரியுதா? வீடுகளில் வைக்க மாட்டாங்க. கோயிலில் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாலும் வீட்டுக்கு கொண்டு வந்துடுவாங்க எடுத்துகிட்டு ஒரு பார்சல் மாதிரி. ஆனால் காமெடி என்னென்னா, வீட்டில் கொண்டு வச்சு சாயங்காலம் ஆனோன்னா அது வேத்துரும். திரும்ப அது எங்கே போகும்னா கோழிக்கு தான் போடுவாங்க. ஆக சாம்பார் சாதத்தில் போடக்கூடாத ஒரு வெஜிடபிள் இருக்குது. என்ன சொல்லு?
என்னது?
இஞ்சி. ஆனால் அவங்க பெரியம்மா செய்யும்போது சாம்பார்லேயே இஞ்சி போட்டு தந்து கேவலப்படுத்திட்டாங்க. மறக்க முடியாது. சரி, இப்போ என்னென்னா பீன்ஸ் இருக்கா நம்மள்ட்ட? இல்லை. வெண்டைக்காய் இருக்கா? வெண்டைக்காய் கண்டிப்பாக போடணும். இப்படி இருக்கிறது போதும். சரி.